ஆனா ரெண்டு கை தட்டுனாதான் ஓசை வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சகோதரர்கள் எங்களோடு கரம் கோர்த்து என்ன செய்யறாங்க, பணி செய்யறாங்க. அவர்கள் அத்துணை பேருக்கும் நன்றி சொல்லக்கூடிய அந்த ஒரு அருமையான வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கிறான். அதுல முக்கியமாக நாம இந்த மதரசாவை கடந்த ஆண்டு வீடு பார்த்துட்டு இருந்தோம். இந்த பகுதியில matharasa நல்ல சிறந்த matharasa, குர்ஆன் சுன்னாவை போதிக்கக்கூடிய matharasa வேண்டும் என்று. அப்போ அதற்காக சகோதரர் கஃபார் பாய் அவர்கள் இந்த வீடை எங்களுக்கு அறிமுகப்படுத்தினாங்க. அந்த வீட்டினுடைய உரிமையாளர் சுல்தான் பாய் அவர்கள் அந்த வீட்டை என்ன செஞ்சாங்க, மதரசாக்கு அப்படின்னு சொன்ன உடனே சந்தோஷமா தூக்கி கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. அதே மாதிரி matharasa வீடை ஓபன் பண்ணியாச்சு, மதரசாவை நடத்தணுமே, அதுக்கு பொருளாதாரம் வேண்டுமே, அதுக்கு நம்ம பலர் பொருளாதார உதவி என்ன செய்யறாங்க, நமக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை கொண்டுதான் உள்ள சகோதரர்கள் எங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்களும் தாராளமாக என்ன செய்யுங்க, மதரசாவை போய்ங்க. பெரிய ஒரு எக்ஸ்பென்சஸ்ல தான் அதை என்ன செய்யறோம், மிகப்பெரிய ஒரு சவாலுக்கு மத்தியில் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். பல கிளை மதரசாக்களை அல் ஃபுர்கான்ல நடத்திக்கிட்டு இருக்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னா, பிள்ளைகளுக்கு மத்தியில மார்க்க கல்வியை இன்னும் ஆழமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கின்ற அடிப்படை நோக்கம்தான் நம்ம மதரசாக்கள் நடத்துவதனுடைய நோக்கம். நாங்க ஆரம்பிக்கும் பொழுது பல இடங்கள்ல மதரசாக்களை உயிரோட்டமாக நடத்த வேண்டிய அல்லாஹுடைய ஆலயங்களில் கூட மதரசாக்கள் செயலிழந்து கொண்டிருந்த ஒரு சூழல். எல்லா இடங்களிலும் இல்ல, பல இடங்களில் செயலிழந்து போயிருந்துச்சு. மதரசாவுக்கு பிள்ளைகள் வருவார்கள், நீங்க இன்னைக்கு பேசுற மாதிரி அன்னைக்கு பிள்ளைங்க மேடையில் ஏறி பேச மாட்டாங்க. நம்முடைய மதரசாவுக்கு அல்லாஹுடைய பேருதவியால் நம்முடைய மதரசாவுக்கு வந்த பிறகு பல பிள்ளைகள் பள்ளிக்கூட ஆண்டு விழாக்களிலே சிறப்பாக பேசினார்கள். அதற்கான சாட்சிகளாக பல பெண்மணிகள் இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு தான் எல்லா புகழும். அதற்கு காரணமாக அல்லாஹ் என்ன செய்தான், நம்முடைய ஃபுர்கானை ஆக்கி கொடுத்தான். அந்த பொருளாதார உதவியை பல சகோதரர்கள் செய்தார்கள். அவர்களுக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. அதே மாதிரி இந்த மதரசாக்கள் நாங்கள் தூங்குவதற்கு காரணமாக பல சகோதரர்கள், பல இடங்களிலே மதரசாக்களை துவங்கியவர்கள், இன்னும் பல சகோதரர்கள் நம்மளோடு பயணித்தவர்கள் என்று பெயர் சொல்ல முடியாத அளவிற்கு எக்கச்சக்கமான மக்கள் நமக்கு முன்னுதாரணமாக இருந்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் சித்தாரை. அதே போன்று எங்களோடு பயணிக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் அத்துணை பேரும் இன்னைக்கு இந்த மதரசாவை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அங்கிருந்து ஆசிரியர் என்ன செய்யறோம், இப்ப கடந்த ஓராண்டாக ஒரு ஆசிரியர் வந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாலேயும் நாங்கள் என்ன செய்தோம், பல சிரமங்களுக்கு மத்தியில் ஆசிரியர்களை ஏற்பாடு செய்து அந்த matharasa சிறப்பாக நடக்க வேண்டும் என்பதற்காக, உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த மதரசாவுக்கு மாணவர்களை அனுப்பக்கூடிய தாய்மார்களுக்கெல்லாம் தெரியும், சிரமங்களுக்கு மத்தியில் ஆசிரியர்களையும் அனுப்பி, அதுவும் தகுதியான ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்து, எல்லாரையும் ஆசிரியராக போடுறது கிடையாது. நம்மிடத்திலே ஓதி முடித்த ஆலிமாக்கள், முபல்லிகாக்கள் அல்லது தரமாக வேறு எங்காவது ஓதி இருந்தால் தரமான ஆசிரியர்களா என்று அவர்களை பரிசோதித்து ஆசிரியர்களை நியமித்து என்ன செய்கிறோம், ஆசிரியர்களையும் அங்கு அனுப்பி வைக்கிறோம். அவர்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள். அதான் பெரிய விஷயம். தூரமாக இருந்தாலும் பரவாயில்லை, அல்லாஹ்விற்காக வேண்டி நாங்கள் இதை தொடர்ந்து செய்கிறோம். அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. வாராந்திர பயான்கள் தொடர்ந்து நம்முடைய மதரசாவிலே நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய bukhariya மதரசால வாராந்திர பயான்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமைகளிலே வாராந்திர பயான் நடக்கிறது. அதற்கு பல தாயிக்கள் அவர்கள் ஏதோ சிரமத்தில் இருந்தாலும் கூட, வேலை பழுக்களில் இருந்தாலும் கூட, கம்மியான மக்கள் வந்தாலும் சரி, 5 பேர் வந்தாலும் சரி, நாங்கள் பயானுக்கு வாரோம்னு சொல்லி எங்களிடத்திலே வாக்கு கொடுத்து தொடர்ந்து அந்த பயானை நடத்துவதற்கு காரணமாக இருந்த தாயிக்கள், அந்த உலமா பெருமக்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அதே போன்று இந்த நிகழ்வுக்கு அதே போன்று அதுல குர்ஆன் தேர்வை நடத்தி வருகின்றோம். நம்முடைய மதரசாவுல குர்ஆன் தேர்வு அப்படிங்கிற ஒரு இதை கிட்டத்தட்ட நம்ம ஒரு 15 வருடமா ஆரம்ப காலத்திலிருந்து நடத்தி வரோம். குர்ஆன் தேர்வுங்கிறது ஆரம்பத்துல என்ன செஞ்சோம், அலிஃப்லாம் மீம்ல ஆரம்பிச்சு 100 வசனங்களை கொடுத்துருவோம் தமிழ்ல. அந்த தமிழை படிச்சுட்டு வரணும். படிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த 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 100 வசனங்களுக்குள்ள என்ன இருக்குதோ அது எல்லாத்தையும் அதுல இருந்து என்ன செய்வோம், கொஸ்டின் கேட்போம். ஒரு 10 ஒன் வேர்டு, ஒரு 10 2 மார்க்கு அப்படின்னு கொஸ்டின் கேட்போம். யார் யாரெல்லாம் படித்து வந்தார்களோ அவர்கள் தொடர்ந்து நம்ம இடத்துல என்ன செய்யறாங்க, அதை அந்த தேர்வு எழுதி கொண்டு வருகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேர் எல்லா கிளை மதரசாக்களையும் சேர்த்து 50 பேர் மாதாந்திர தேர்வு குர்ஆனை படித்து மாதாந்திர தேர்வு எழுதி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தேர்வை நாம் தொடர்ந்து நடத்துவதற்கு நம்ம துவக்கினாலும் தொடர்ந்து நடத்துறதுன்னு இருக்கு பாத்தீங்களா. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கல்ல, நீங்க சின்ன காரியத்தை செஞ்சாலும் தொடர்ந்து செய்யுங்க, அதான் சிறப்பானது. அப்ப அதை தொடர்ந்து செய்யறதுக்கு எங்களோடு பலர் என்ன செய்யறாங்க, ஒத்துழைப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே நான் இந்த சபையில நினைவுபடுத்துறேன். நம்ம தனியா என்ன செய்ய முடியாது, அப்படி செய்ய முடியாது. நிறைய அதை தொடர்ந்து செய்யறதுக்கு பல உலக ஆலிமாக்கள், நம்முடைய மதரசாவில் இருக்கக்கூடிய உஸ்தாதுமார்கள் என்ன செய்யறாங்க, நமக்கு ஒத்துழைப்பாக இருக்கிறார்கள். பலர் அதற்காக பொருளாதார உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குர்ஆன் தேர்வை தொடர்ந்து நடத்துவதற்காக அவர்களுக்கும் ஜஸாக்கல்லாஹு ஹைரன் ஃபித்தாரை. அதே போன்று இந்த நிகழ்ச்சிக்காக பொருளாதாரம் வழங்கிய சகோதரர்கள், இன்னும் வழங்க இருக்கின்ற சகோதரர்கள், அதே போன்று காலையிலிருந்து நமக்கு உடலால் உழைப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்கள், இந்த இடத்தை நாங்கள் கேட்ட உடனே எந்த ஒரு மறுப்பும் இல்லாம கொடுத்த இந்த கராத்தே சென்டருடைய மாஸ்டர் அன்பு சகோதரர் அப்துல் வஹாப் அவர்கள் நாங்கள் கேட்ட உடனே என்ன செஞ்சாங்க, தாராளமா நடத்தி கொடுங்க, அல்லாவுக்காக நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி இந்த இடத்தை கொடுத்தாங்க. அவங்க தான் அந்த சோட்டா கான் கராத்தே மையம் அப்படிங்கிற அந்த இதை வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கும் என்ன செய்யறோம், ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அதே போன்று நாங்கள் அழைத்த எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் அத்துணை பேருக்கும் ஜஸாக்கல்லாஹு ஹைரா. எல்லாவற்றிற்கும் மேலாக எங்களுக்கு நாம் நடத்தக்கூடிய ஒவ்வொரு பணிகளிலும் பேருதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு ஜஸாக்கல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு நன்றியை கூறி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று கூறி நான் பரிசளிப்பு நிகழ்ச்சிக்கு செல்கின்றேன். ஆரம்பமாக மாணவர்களுக்கான பரிசுகள் வழங்க இருக்கின்றோம். இதுல நம்முடைய bukhariya matharasa வை ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து என்ன செய்யறோம், செதுக்கிக்கிட்டே இருக்கிறோம். அதுல மாணவர்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தாலும் இந்த விடுப்பு என்பது அவர்களுடைய வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்குது. விடுப்பெடுக்காம நம்ம என்ன செய்ய மாட்டோம், நம்மளுடைய வாழ்வில் எதையுமே செய்ய மாட்டோம். தொழுகைக்கு கூட விடுப்பெடுத்திருந்தோம். ஆனா விடுப்பெடுக்காம வரக்கூடிய மாணவர்களுக்கு நாம நம்முடைய கிளை மதரசாக்கள் எல்லா இடங்கள்லையுமே சொல்லி இருக்கிறோம், அவர்களுக்கு பரிசுகளை வழங்குகிறோம் என்று. அந்த அடிப்படையில நம்ம மதரசாவில் குறைந்த விடுப்பெடுத்த மாணவர் என்று ஒருவரை தேர்ந்தெடுத்து அவருக்கு பரிசு வழங்கப்படுகிறது. அதை பாசத்திற்குரிய மௌலவி rahmatullah imdhadhi அவர்கள் வழங்குவார்கள். அப்சர் யூசுப் என்கின்ற மாணவரை மேடைக்கு அழைக்கின்றோம். அல்லாஹ் அக்பர். அடுத்து குர்ஆன் தேர்வு. இந்த குர்ஆன் தேர்வு தொடர்ந்து நடத்தி வருகிறோம்னு சொன்னோம்ல, அதுல வந்து தொடர்ந்து முழுமையாக இந்த வருடத்துல லீவ் இல்லாம மாசத்துல ஒரு நாள் தான் நடக்கும். நீங்களும் வாய்ப்பு இருந்தா கலந்து கொள்ளுங்க, தொடர்ந்து வாங்க. அதுல விடுமுறை இல்லாமல் வந்த 2 பெண்மக்களுக்கு பரிசு வழங்குகிறோம். அதுல ஒருவர் ஜமீல் பாத்திமா அவர்கள் வரலையா? அடுத்து சையத் அலி, ஏ சையத் அலி பாத்திமா அவர்கள் வந்துட்டாங்களா? ஏ சையத் அலி பாத்திமா
இல்லைங்க, வர
வந்துட்டாங்க,
அவங்க வரலங்க இன்னைக்கு.
வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்களா? சீக்கிரமா
வந்துட்டான், வரல, இன்னும் வரல, இல்ல வச்சுக்கோங்க.
வரலையா?
அடுத்தது
ஃபாத்திமா ரிஸ்வானான்னு சொல்லுங்க, அவங்க பேரு. சரி விட்டுருங்க.
அடுத்து சூரா மக்தபில் வந்து கா ஜுசு வரைக்கும் மனனம் செய்த மாணவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. அதுல முதல் பரிசு லாஃபியா ஜைனப், அது என்னுடைய தந்தையார் எஸ் முகமது அலி அவர்கள் வழங்குவார்கள்.
சொல்றேன்.
114 பெயர்கள், குரானில் உள்ள 114 பெயர்களை தமிழுடன் மனனம் செய்த மாணவிக்கு பரிசு வழங்கப்படுகிறது. ஷனோபியா. அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் மக்தபில் வந்து படித்த மாணவி 70 பெயர்கள் வரை இங்க வந்து நம்ம மதரசாவில் வந்து படித்திருக்கிறார் லாஃபியா ஜைனப்.
இந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நம்முடைய பாசத்திற்குரிய அபூபக்கர் சாஹிப் அவர்கள், பேரை கரெக்டாக சொல்றேனா? சரி. தொடர்ந்து நாம் வைக்கக்கூடிய வாராந்திர சொற்பொழிவுகளிலே தொடர்ந்து கலந்து கொண்டவர்களுக்கு அந்த பரிசுகளை வழங்குகின்றோம். அதை அவர்கள் வழங்குகிறார்கள். சுபைதா பேகம், ஆசியா நஸ்ரி, ஃபாத்திமா ஃபர்ஹானா, ஜமீல் ஃபாத்திமா, ஆஷா, ஹசீனா, ஃபௌசியா.
எப்படி ஏறுங்க ஈஸியாக, எப்படி ஏறுங்க.
அடுத்து மாணவர்களுக்கான சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. அதை நம்முடைய மதரசாவினுடைய அந்த வீட்டினுடைய உரிமையாளர் அன்பு சகோதரர் சுல்தான் பாய் அவர்கள் வழங்குவார்கள். ரிஃபாத், ஹனியா, ஷஃபியுல்லா, லாஃபியா ஜைனப். அதை தொடர்ந்து பரிசுகளை வழங்குவதற்கு பாசத்திற்குரிய சகோதரர் இப்ராஹிம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். இசான் ஹாலித், ஜம்சத், ஆமினா, தனிஷா, தனிஷா, சனோஃபியா. அடுத்த பரிசுகளை வழங்குவதற்கு பாசத்திற்குரிய மௌலவி ஷேக் அவர்களுடைய அருமை மகனார் பஷீர் ஃபிர்தோசி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றனர். சாரா தஸ்லிமா, ஆஷிகா, ஹைருன் நதீரா, ஆயிஷா. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. இவங்க வந்து அவங்களுடைய மகனார், அவங்களும் ஒரு மௌலவி. அடுத்து பரிசுகளை வழங்குவதற்கு சகோதரர் மஸ்தான் அவர்களை அழைக்கின்றேன். முள்ளிக்குளம் பள்ளிவாசலினுடைய ஒரு முக்கியஸ்தரா இருக்கிறாங்க. ஆயிஷா முடிஞ்சு. முகமது ஹஃபீல், முகமது நஃபீல், ஜமீல் ஃபாத்திமா, ஃபாத்திமா ஃபர்ஹானா.
ஸ்டூடெண்ட்ஸ் பெரியவங்க இல்லை.
ஆமா, இது யாரு? ஆமா, தீனியாத் ஸ்டூடெண்ட்டுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. இந்த புக்கு நேம் மட்டும் மாறி இருக்கு, இது பண்ணி பிரச்சனை இல்லை, அதே புக்கு தான், நேம் மட்டும் மாறி இருக்கு. ஃபாத்திமா ஃபர்ஹானா, ஆஷா.
நீங்களாம் நியூஸ் கொடுங்க.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. இந்த நிகழ்வில் வந்து கலந்து கொண்ட அத்துணை பேருக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. நம்முடைய மதரசாவை பொறுத்த வரைக்கும் ஆலிமா, முபல்லிகா, முஅல்லமா போன்ற அனைத்து பிரிவுக்கும் நாங்கள் தொடர்ந்து அட்மிஷன் நடத்தி கொண்டிருக்கிறோம். நீங்கள் உங்களுடைய பொன்னான நேரத்தை அதில் கொடுத்து தொடர்ந்து எங்களோடு பயணிப்பதற்கு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஷேக் அவர்களுக்கும் ஒரு சிறிய பரிசை வழங்குகின்றோம். அதை அபூபக்கர் சாஹிப் அவர்கள் வழங்குவார்கள். அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.